மோகத்தீ_அணையுமாடி இறுதி அத்தியாயம். அன்று மதிய நேரம் போல் ஓய்வாக ஹாலில் அமர்ந்திருந்த தியாகராஜன் யோசனையோடு இருக்க அருகில் வந்து அமர்ந்தார் அமராவதி. என்னாச்சுங்க, என்ன யோசிக்கிறீங்க? நான் தேவாவுக்கு கொடுத்த டைம் இன்னும் 10 நாள்ல முடிய போகுது. அதை பத்தி தான் யோசிக்கிறேன். அவன் கொடுத்த வாக்கை காப்பாத்தலைன்னா நான் சொன்னதை செய்யணும், வேற வழி இல்லை. வேண்டாங்க, தேவா இதை தாங்க மாட்டான். இப்போதான் கொஞ்சம் நல்லபடியா ஒரு வாழ்க்கை வாழ்றான். நீங்க மட்டும் அவனுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி பண்ணா மிருகமா கூட மாற வாய்ப்பு இருக்கு. இதனால நம்ம குடும்பத்துக்கு கஷ்டம்தாங்க. எனக்கு புரியுது அமராவதி, என்னாலையும் சொத்தை பிரிக்க முடியாது, அவனை பதவியை விட்டு நீக்க முடியாது. அவனுக்கு புத்தி வரணும். பொண்டாட்டி, குடும்பம், உறவு, பாசம், சொந்தம் இதெல்லாம் என்ன முக்கியமா மனுஷத்தன்மை கொண்டவனா உருவாக்கத்தான் இதெல்லாம் அவன்கிட்ட செய்ய சொன்னேன். ஆனா இந்த நாள் வர எதிர்பார்த்தது கிடைக்கலையே. ஆனா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் இங்க வரும்போது நீங்க பாக்கீங்க தானே, அப்புறம் என்ன, விட்டுறலாம். இதுக்கு மேல இந்த விபரீத விளையாட்டெல்லாம் வேண்டாங்க. எங்க 10 நாளைக்கு அப்புறம் அவ வந்து என்ன சொல்ல போறான்னு பாப்போம். அப்படியே என் மகன் தோத்தாலும் அதை தாங்கிக்க மாட்டான். பிறந்ததுல இருந்து தோல்வியை சந்திக்காத ஒருத்தன் அப்படி சந்திச்சா அவனோட மறுபக்கம் என்னவா இருக்குன்னு பயமா இருக்குங்க என்று இதயமே பதற மகனை நினைத்து துடித்தது. நல்லதே நடக்கும், பார்த்துக்கலாம் என்றவரோ பெருமூச்சு விட்டார். வேலனும் ஹரிதாவும் தங்களின் காதலில் மூழ்கி மகிழ்ச்சியோடு, அதுவும் ஒரே அலுவலகத்தில் ஒன்றாக தந்தைக்கு தெரியாது காதலித்து வந்தனர். இப்படி எங்க அப்பாவுக்கு தெரியாம திருட்டுத்தனமா நம்ம பாக்குறது பேசிக்கிறது கூட சுவாரஸ்யமா தான் இருக்குல்ல என்று ஹரிதா கூறவே, ஏன் சொல்ல மாட்ட நீ? எனக்கு தான் ஒவ்வொரு நிமிஷம் பக்குன்னு இருக்கு. கெட்ட பேர் என்னவோ எனக்கு தான் நம்ம வரும். ஒழுங்கா நீ மேற்படிப்பு படிக்கிற வழியை பாரு சொல்லிட்டேன். சரி சரி, அடுத்த வருஷம் ஜாயின் பண்ணிக்கிறேன். எங்க நான் கேட்ட சாக்லேட் என்க வாங்கி வந்ததை கொடுக்கவே முத்தம் ஒன்று வைத்து சிட்டாக பறந்து சென்றாள். கன்னத்தை தடவிக்கொண்டே தன் வேலையை கவனிக்க ஆரம்பித்தான் வேலன். நாட்கள் கடக்க ஒவ்வொரு நாளும் தேவகாந்தன் யோசனையோடு சுற்றி வந்தான். ஆதுரிக்கு பீரியட்ஸ் டேட் வர இன்று 3 நாட்களே இருக்க, தந்தை கூறியதுக்கு 5 நாட்கள், என்ன நடக்குமோ என்ற எண்ணத்திலே உலா வந்தான். இரவு நேரம் போல் தன் நெஞ்சில் சாய்ந்திருந்த ஆதுரியிடம், உனக்கு எதுவும் ஃபீல் இருக்கா ஆதுரி என்க. இல்லையே, எப்பவும் போலதான் இருக்கேன் என கூற அதற்கு மேல் அவளிடம் அவனால் பேசக்கூட முடியவில்லை. அதனைத் தொடர்ந்து 3 நாளும் சென்றுவிடவே, உனக்கு ஓகே தானே, இன்னும் வரல எதிர்பார்ப்போடு கேட்க, 2 or 3 days லேட்டா கூட வரலாம், பார்த்துக்கலாம் தேவ், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க கூலாக சொல்லிவிட, முதல் தோல்வியை கண்முன்னே தெரிய ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் அலுவலக அறைக்குள் நுழைய அந்த இருக்கை ஏனோ தன்னை பார்த்து சிரிப்பது போல் உணர்வு. அதில் வேலன் அமர்ந்திருப்பது போல் விழிகளுக்கு காட்சி கொடுக்க அடுத்த நொடி அங்கிருந்த பூஜாடியை தூக்கி வீசினான். அவனின் விழிகளுக்கு முன் அவன் பட்ட வெற்றியை விட கடின உழைப்பு தான் நினைவுக்கு வந்தது. இரவு பகல் என்று பாராது தூக்கத்தை கூட தொலைத்து தன்னையே வருத்தி பசியை கூட பொருட்படுத்தாது உழைத்தவனுக்கு பெண்ணவளால் தோல்விதான். அன்றிரவு முழுக்க குடித்தவனுக்கு நிதானமே இல்லை என்றுதான் கூற வேண்டும். அதுவும் விடுமுறை நாளாக வேறு இருக்கவே 10 மணிக்கே விழி திறந்தான். நாளை தந்தை கூறிய கடைசி நாள். தலையே வலிக்க ஆதுரியை அழைத்தான். ஆதுரி, எனக்கு டீ வேணும் கத்தவே அவளோ அங்கே இல்லவே இல்லை. எந்த எதிர் சத்தமும் வராது போக அறைக்கு சென்று பார்க்க அங்கே அவள் இல்லை. மாறாக படுக்கையில் ஒரு சிறிய பாக்ஸ் இருந்தது. இவ எங்க போனா? இது என்னது நினைத்தவனோ அதை எடுக்க அதில் ஒரு காகிதம் அவளின் கைப்பட எழுதியிருந்தது. உங்களுக்காக நான் நம்ம வீட்டில் காத்துட்ருக்கேன். ஒரு சின்ன செலிப்ரேஷன் ரெடி பண்ணியிருக்கேன், வந்துருங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம்தான் கொண்டாடணும் என்று ஹார்ட்டின் சிம்பிளோடு எழுதியிருக்க, ஒருவேளை கன்சீவ் ஆகிட்டாலோ, அதனால சர்ப்ரைஸ் பண்ண நினைக்கிறாளா நினைத்தவனோ கபோர்டை திறந்து பார்க்க வாங்கி வைத்த நாப்கின் அப்படியே இருந்தது. அடுத்த நொடி அவனால் அங்கு இருக்க முடியவில்லை. எதிர்பார்ப்பு அதிகம் இருக்க தான் நினைத்தது மட்டும் சரியாக நடக்க வேண்டும். இதுநாள் வரை எதுக்குமே இப்படி அவன் எதிர்பார்த்ததில்லை. ஆனால் இன்றோ அவனை பைத்தியம் பிடித்தது போகச் செய்ய வைத்து விட்டாள் ஆதுரி. முழுமூச்சாய் வேகமோடு காரினை செலுத்தியவன் அரை மணி நேரத்திலே வீட்டின் முன்னே வந்து நிற்க அவனின் கார் ஓசையை வைத்தே உள்ளிருந்த அனைவரும் அவன் வந்ததை அறிந்துவிட்டனர். ஆதுரி, ஆதுரி அழைத்து கொண்டு வேகமாய் வாசல் படி ஏற தட்டி நிதானமே வேண்டாம் என உணர்த்த அதை கூட பொருட்படுத்தாது உள்ளே சென்றான். அவன் சென்று உள்ளே மூச்சு வாங்க நின்ற மறுநொடி இரு வீட்டாருமே கைத்தட்டலோடு பிறந்த நாள் வாழ்த்து பாட அவன் நினைத்து வந்தது என்ன, இங்கு நடப்பது என்ன? கோபமோ உச்சி மண்டைக்கு ஏற ஹாப்பி பர்த்டே தேவ் சந்தோஷமாக அவனை நோக்கி வரவே விழிகள் சிவந்து நரம்புகள் புடைக்க என்றுமே இல்லாத அளவுக்கு வெறியோடுதான் நின்றான். தானாக வந்து பெண்ணவள் மாட்டிக்கொண்டாள் என்பது போல்தான் ஆதுரியின் நிலை. நொடியில் தலைகீழானது. ஆத்திரம் ஆத்திரம். தன் வாழ்வில் தோல்வியை சந்தித்து தான் நிற்க இவ்வளோ தனக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறாள்.
அவனை கட்டுப்படுத்த நினைத்தாலும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு சினம். மேனியில் உதிரம் ஓடிய இடங்களெல்லாம் அனலாய் நெருப்பு குமிழி ஓட அணைப்பது போல் கரங்களை கொண்டு வந்தாள். எப்படி என்னோட சர்ப்ரைஸ்? மகிழ்வோடு கணவனை அணைக்க வந்து நின்ற நொடியே சுருண்டு கீழே விழுந்தாள். அவளின் கரங்களோ தானாகவே அடிவயிற்றை அழுத்திக் கொண்டது. அவன் அடிப்பான் என்பதை எதிர்பார்க்காத அனைவருமே அதிர்ந்தே விட்டனர். சந்தோஷமாக வாழ்த்தி கொண்டிருந்தவர்களின் முகத்தில் பேரதிர்வு. சூறாவளியே அவர்களது வந்து தாக்கிய எண்ணத்தில் இருந்தனர். ஆதுரி அக்கா! வேகமாய் தந்தையும் தங்கையும் வந்து கீழே விழுந்தவளை தாங்க கன்னத்தில் அவனின் கைத்தடம் பதிந்து சிவந்து போய் இருக்கவே மகளை எந்த தந்தையால் தான் பார்த்து தாங்க முடியும்? ஆதுரி எழுந்து நிற்க ஹரிதா உதவி செய்ய அவளால் அவன் அடித்த அடியில் நிற்கக்கூட முடியவில்லை. உமாவும் மகளின் நிலையறிந்து இறுகப்பற்றினார். தேவா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஆக்ரோஷமோடு தியாகராஜன் முன்னே வர, மாப்பிள்ள எங்க முன்னாடி எதுக்கு இப்ப எங்க பொண்ணு அடிச்சீங்க என்று ஆவேசத்தில் திருக்குமரனும் கேட்டார். யாராவது ஏதாவது பேசுனீங்க பாத்துக்கோங்க. இப்ப உன்கிட்ட எனக்கு பிறந்த நாள் கொண்டாடணும் கேட்டேன்ல, ஒரு பிள்ளைய பெத்து கொடுக்க உன்னால முடியல. இதுல இது ஒண்ணுதான் இப்ப எனக்கு முக்கியமா? உன்னால நான் இப்ப தோத்து போய் நிக்கிறேன். என் வாழ்க்கையில தோல்விங்கிற ஒரு விஷயத்தையே நான் பார்த்ததில்ல. ஆனா அதை நீ எனக்கு காட்டிட்ட. உனக்கு பார்க்க எனக்கு பத்திக்கிட்டு வருது. அப்படியே உன்னை இப்பவே என்றவனோ தன் கரங்களை கொண்டு அப்படியே வெறியோடு நெரிக்க சுற்றியிருந்த அனைவருமே திகைத்து போய் அவனை பிரிக்க முயற்சி செய்தனர். ஒரு வழியாக போராடி பீமனைப் போல் பலம் வாய்ந்தவனை பிரிக்கவே தொண்டையை இறுக்கியதில் இருமியவாறு இருந்தாள் ஆதுரி. விமலா சென்று வேகமாய் தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து கொடுக்க அதனை அவளுக்கு உமா புகட்டிவிட பருகினாள். திடீரென ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறான்? நேற்று வரை தன்னோடு நன்றாக இருந்தவனுக்கு இப்போது என்ன ஆயிற்று? குழந்தை பெற்று தர முடியவில்லை என்றால் இவ்வளவு கோபம் கொள்கிறான்? தனக்குள்ளே கேட்டு புலம்பியவளோ நிமிர்ந்து கணவனை கண்டாள். இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியில போ. இனி உனக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. இங்க இருந்தா நான் உன்னை கொன்னுருவேன் என்று சீரிடவே, சமந்தி என்ன நடக்குது இங்க? திருக்குமரனோ புரியாது கேட்டார். எல்லாம் என்னோட தப்பு தான் சமந்தி. இவன் இப்ப இவ்வளோ கோவப்படுறதுக்கு காரணம் நான் தான். ஆனா இப்ப இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. தேவா, நீ பண்றது எதுவுமே சரியில்லை. ஆதுரி கிட்ட மன்னிப்பு கேளு. எங்கவே என்னை தோக்க வச்சவகிட்ட என்னால மன்னிப்பு கேட்க முடியாது. டேய், அவ உன் பொண்டாட்டி. அவளை நீ நேசிச்சு அவளோட உன்னை சுக துக்கங்களை பகிர்ந்து வாழ்ந்திருக்கா.
அப்படி இருக்கும்போது பொண்டாட்டிக்கிட்ட தோத்து போறதுல எந்த தப்பும் இல்லை என்று அவர்கள் வாழ்ந்த சந்தோஷமான வாழ்க்கையை நினைத்தாவது மனம் இறங்குவான் என்ற நம்பிக்கையில் கூறினான். நிறுத்துங்க, என்ன நடக்குதுங்க? தேவ், என்னால குழந்தை பெத்துக்க முடியும்னு உங்களுக்கு தெரியும் தானே? அப்படி இருந்து எதுக்காக நீங்க என்கிட்ட இப்படி சொன்னீங்க? சொல்லுங்க தேவ் என்று அழுகையோடு கேட்க, சும்மா என்கிட்ட அழுதுகிட்டு டிராமா போடாத. இப்ப என்ன, உனக்கு எல்லாமே தெரியணும் அவ்வளவுதானே? சொல்றேன் கேட்டுக்கோ என்று தந்தையும் தானும் பேசி டீலிங் போட்டுக்கொண்டதை பற்றி இப்போது அனைவரின் முன்னிலையில் கூறினான். இப்ப புரிஞ்சுதா உனக்கு? உன்கிட்ட நான் நெருக்கமா பழகுனதுக்கு காரணமே இதுதான். இதனாலதான் நல்லவன் மாதிரி வேஷம் போட வேண்டியதா போச்சு. அன்பையும் பாசத்தையும் கொட்டினாதான் ஒரு பொண்ணோட மனசு இலகுன்னு தெரிஞ்சு அதுக்காக உனக்காக என் நேரத்தை கூட போக்கி ஒதுக்குனேன். ஆனா எல்லாமே இப்போ வீணா போச்சு. என் அப்பா எனக்கு கொடுத்த கடைசி தேதி நாளையோட முடியுது என்று ஆவேசமோடு கத்த அதனை கேட்ட ஆதுரிக்கு தாங்க முடியவில்லை. கால்கள் தரையில் நிற்க முடியாது இடற விழப்போனவளை தாங்கி பிடித்து அமர வைத்தனர். தன் நெற்றியில் கை வைத்து சோஃபாவில் அமர்ந்தவளுக்கு தாங்கள் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்த வாழ்க்கை, அவனின் விழிகளில் தெரிந்த நம்பிக்கை, தன்னை கவனமாக பார்த்து கொண்டது, தனக்காக எல்லாமே செய்தது, இனிமையாக பேசியது, காதலோடு இருக்கிறேன் என நினைத்து தன் பெண்மையை தானே சென்று அவனிடம் கொடுத்தது, ஒவ்வொரு நாளும் அவன் தன்னை முட்டாளாக்கி இருக்க அவனோடு தான் வாழ்ந்திருக்கிறோம். நினைக்க நினைக்க தன்னையே அழித்து கொள்ள வேண்டுமெனதான் தோன்றியது. உலகமே இன்னும் அறியாத தன் வயிற்றில் வளர்கின்ற சிசு இது என்ன பாவம் செய்தது? அவளால் அந்த நொடி சாகக்கூட முடியாத நிலையில்தான் இருந்தாள். அவன் தோற்கவில்லை, ஜெயித்துத்தான் விட்டான். ஆனால் தோற்றது என்னவோ தானே. தன் வாழ்க்கையை அவன் தலைகீழாக புரட்டி போட்டு விட்டான். எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வலி, உயிர் போகும் வலியோடு கண்களை மூடிக்கொண்டிருந்தவளுக்கு கண்ணீரோ நிற்காது வழிந்தோடியது. காலையில் எழுந்தபோதே ஆவலோடு குளியலறை சென்று பரிசோதனை செய்து பார்த்தவளுக்கு கிடைத்த செய்தி பேரானந்தம் கொடுக்க, அதற்கு மாறாய் இப்போது தீராத வலியை அவன் பதிலுக்கு கொடுத்து விட்டான். அவனின் பிறந்த நாளுக்கு இன்ப பரிசாக இதனை கூற நினைத்து அனைத்து ஏற்பாட்டினையும் செய்தவளின் இதயத்தை பிடுங்கி எரித்து விட்டான் அனலவன். ஆதுரி மனதினை போட்டு குழப்பிக் கொண்டிருந்த இதே நேரத்தில் பெரியவர்கள் வாக்குவாதத்தில் இருந்தனர். என்ன தியாகராஜன் இதெல்லாம்? சம்மந்தி என்கிற பட்டமோ பறிபோக இவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணும்னு நினைச்சுதான் இப்படி இவன்கிட்ட சொன்னேன். இவன் ஆதிரி மேல வச்ச நேசமும் இனி அவ வைக்க போற நேசமும் சேர்ந்து என்னைக்கும் உங்களை பிரிக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருந்த சம்மந்தி, அதனாலதான் இதை பண்ணேன். ஆனா இவங்களுக்கு இது இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வரும்னு எனக்கு தெரியாம போச்சு சம்மந்தி, எங்களை மன்னிச்சிடுங்க. என்க இப்படி என் பொண்ணை எல்லாருமே உங்க விளையாட்டுக்கு ஒரு பொம்மையா பயன்படுத்திட்டீங்களா? வேதனை தாங்க முடியாத கேட்டவருக்கு மூச்சு வாங்க சட்டென தன் பையில் வைத்திருந்த இன்ஹேலரை எடுத்து கொடுத்தார் உமா. அவரோ அதனை வைத்த பின்னே மூச்சு சீராக வர இதெல்லாம் காண முடியாது அங்கிருந்து செல்ல நினைத்தான் தேவகாந்தன். வலையில் ஆதுரி ஏற்பாடு செய்திருந்த கேக் இருக்கவே அதனை தட்டிவிட அதிலிருந்து ஜிப் கவர் ஒன்று சிதறி கீழே விழுந்தது. சரியாக அது அவனின் காலடியில் வந்து விழவே பிரெக்னன்சி கிட் என்பதை பார்த்ததுமே அறிந்து கொண்டான். கீழே குனிந்து அதனை எடுத்து கையில் பார்த்த நொடியே புரிந்தவனோ திரும்பி ஆதுரியை காண அவளோ சத்தம் கேட்டு நிமிர்ந்து அவனைத்தான் கண்டாள். நீ என்று அவன் எதையோ கேட்க வர விழி நீரினை துடைத்து கொண்டு எழுந்தவளோ, நீங்க ஜெயிச்சிட்டீங்க தேவகாந்தன், இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? இனி நீங்களே நினைச்சாலும் இந்த ஆதுரி உங்களுக்கு கிடைக்க மாட்டா. என் மனசை நொறுக்கிட்டீங்க, நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்கல்ல. உங்ககிட்ட இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனிமே இந்த குழந்தைக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்றவளோ வேகமாய் மாடி ஏறி அவளின் உடைகள் பொருட்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு கீழே வந்தாள். ஆதுரி வேண்டாமா, மனசு விட்டு பேசுனா எல்லாமே சரியா போயிருமா என்று அவளின் மாமியார் கூற, பிளீஸ் அண்ணி போகாதீங்க என வேலன் விமலா இருவருமே அவளை பிடித்து கொண்டு கூறினர். மருமகளின் இந்த நிலைக்கு தானும் ஒரு காரணம் என தெரிந்த தியாகராஜனோ குற்ற உணர்வோடு அவளின் முன்னே தலைகுனிந்து நின்றார். நடப்பதற்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்பது போல் இறுக்கமோடுதான் நின்றான் தேவகாந்தன். இவர்கள் திருமண உறவு முறிப்பட்டதும் மட்டுமல்லாமல் ஹரிதா வேலனின் காதலும் அப்போதே முறிந்தது. நெருப்பை கக்கியது போல்தான் பார்த்தாள் ஹரிதா. அவளின் மனமும் வேதனையில்தான் அக்காவை பின்தொடர்ந்தது. இரு குடும்பத்தையும் உள்ளங்கையில் ஒன்றாக இணைக்கும் திருமண உறவே அவர்களை பிரித்தெடுத்து விலகிக் கொள்ள வைத்தது. அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்பார்களே, அது இன்று தேவகாந்தனுக்கு சரியானது. ஒரு வண்டிக்கு தேவையான இரு சக்கரங்களான அறிவு, ஒழுக்கம் இரண்டுமே அவனிடம் இல்லை. முட்டாளாக ஏமாந்து செல்வது ஆதுரி மட்டுமல்ல, வாழ்க்கையில் முட்டாளானது தேவகாந்தனும் தான். இருக்கும் போது தெரியாத பொருளின் அருமை இல்லாத போதும் தெரியும் என்பார்களே, அப்படித்தான் விதி தேவகாந்தனுக்குள் புகுந்தது. முடிந்தது அவர்களின் நல்லறமான இல்லறம் வலிகளோடும் வேதனையோடும். முற்றம்.
என்னோட இந்த கதையை படித்து எனக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றிகள். ரொம்ப ரொம்ப thanks to all of you. சீக்கிரமே தீரா காதலால் ஜனனம் என்ற கதையில் துருபதனை ஹீரோவாக வச்சு ஒரு ஃபேமிலி ரிலேட்டடாக ஒரு வில்லேஜ் ஸ்டோரியை சீக்கிரம் கொண்டு வரேன். அதில் இவங்க எல்லாருமே தேவகாந்தன், ஆதுரி, ஹரிதா, வேலன் இவங்க எல்லாரோட லைஃப் ஸ்டைல் அதுலேயும் கண்டிப்பாக வரும். காத்துக்கிட்டுருங்க, சீக்கிரமே வரேன்.